அனைவருக்கும் வணக்கம். நமது ஐஏஎஸ் பஞ்சாயத்து தமிழ் சேனலின் மூலமாக உங்களை மீண்டும் சந்தி சந்திப்பதில் மிக பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சேனலை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோட சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அமைக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர்ந்தடையும். இதுபோன்று நீங்களும் எனக்கு என்னுடைய வளர்ச்சியில் உறுதுணையாக இருந்தது போல அமையும். தற்பொழுது ஈரோடு தற்போதைய எம்பி கணேச கணேசமூர்த்தி அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்ற செய்தி நாம் எல்லாம் பெரும் துயரத்தில் ஆழ்கிறது. அவருடைய ஆன்மா சாந்தி அடையவும் இறைவ இறைவனிடத்தில் அவருடைய ஆன்மா இளைப்பாறவும் நம் சேனலின் சார்பாக நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம். முதலில் தற்கொலை எண்ணம் தூண்டுவது யார் காரணம்? இந்த திராவிடம் கற்றுக் கொடுத்தது இதுதானா, அல்லது பதவி ஆசையா? தற்பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு வயதாகின்ற கணேசமூர்த்தி அவர்கள் ஒன்று அவருக்கு அடுத்த தலைமுறைக்கு விட்டு கொடுத்திருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வைகோ கலைஞர் அவர்களால் வெளியேற்றப்பட்ட பொழுது, கொலை மிரட்டல் விட்டார் அப்படிங்கிற காரணத்தை காட்ட வெளியேற்றப்பட்ட பொழுது வைகோவிடன் வெளிவந்த பதிமூணு மாவட்ட செயலாளர்களில் ஒருவர் கணேசமூர்த்தி. கடைசி வரை வைகோவுக்கு ஆதரவாக இருந்தவர். ஆனால் தன்னுடைய மகனுக்காக வைகோ அவரை கைவிட்டு விட்டார். சரி, வைகோவாவது வயதானவர், இந்த ஒரு வாட்டி இருந்துட்டு போகுதுன்னு சொல்லி அவர் மைகன் மகன்கிட்ட பேசி அவரை நிற்க வச்சிருக்கலாம். இல்லை, இவராவது இளைஞர்கள் நின்றுட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி அவரை விலகியிருக்கலாம். அதை விடுத்து ஒரு இவ்வளவு பெரிய மனிதன், அரசியலில் இவ்வளவு ஞானம் பெற்றவர் தற்கொலைக்கு முயன்று தற்கொலையும் செய்து கொண்டார் என்றால் இதுதான் திராவிடம் கற்றுக் கொடுத்ததா? வைகோவின் போர்ப்படை தளபதி என்று அழைக்கப்பட்ட கணேசமூர்த்தியின் நிலை இதுதானா? வைகோ மகன் பேரில் உள்ள ஈடுபாட்டால் துரோகம் செய்தாரா? இது எல்லாமே திராவிடத்தின் பாரம்பரியம். துரோகம் செய்வதும் பழி வாங்குவதும் அனைவரும் திராவிடம் கற்றுக் கொடுத்ததா என்பதை மக்களின் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறாந்தா எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு கீழே ஒரு மூணு வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், அதையும் பார்த்து என்னை ஆதரவளியுங்கள். நன்றி, வணக்கம்.